எவ்வளவு தோற்றாலும் என் மக்களுக்காக உறுதியா நிற்பேன். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சமரசம் செய்ய போறதில்லை. ஆனா ஒரு நாள் என் மக்கள் அதிகாரத்தை கொடுப்பாங்க. அன்றைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமான ஒரு தூய அறம் சார்ந்த உயர்மை அரசியலை நாம் தமிழர் மூலமா இந்த களத்துல நிகழ்த்தி காட்டுவோம். காலையில ஏழு மணிக்கு தொடங்கியது, அமைதியான முறையில தொடங்கப்பட்டது. ஓரளவிற்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் இருந்து அறுபத்தஞ்சு வாக்கு எண்ணி எண்ணிக்கையை சொல்றேன் நான். ஒரு மணி நேரத்துக்கு அந்த வாக்குகள் பதிவாச்சு. ஒரு சில இடத்துல எழுபத்தி ஐந்து வாக்குகள் பதிவாயிட்டு இருந்தது. மதியத்திற்கு மேல சில இடங்கள்ல மட்டும் ஒரு என்ன சொல்றதுங்க, எளிய பிள்ளைகளாகிய நாம் தமிழர் பிள்ளைகளை வாக்குச்சாவடியில முகவரா உட்கார்ந்தவங்களை மிரட்டுறது. ஆஹ் அங்கன்வாடி அந்த மையத்துல ரெண்டு வாக்குச்சாவடி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எங்க தம்பிங்க இருக்காங்க. அவங்கள எப்பா என் பையன் சென்னையில் இருக்கிறான், ஓட்டு போட்டு என்னோட குறைஞ்சா போயிருது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா கேக்குறாங்க. அக்கா நீங்க வாங்க அப்படின்னு சொல்றான். இது வந்து ஏற்புடையது அல்ல. யாரு வந்தாலும் அவங்க இருந்தா அவங்களுக்கு வாக்கு இருக்குது, செலுத்தணும், பாத்துக்கிறேன் நானு, உனக்கு என்னன்னாலும் செய்யறேன், உனக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வருத்தத்தை கொடுக்குது. நம்ம வந்து அரசியல் ஒரு மாண்போட ஒரு அறம் இருக்கணும். இங்க மக்கள் வந்து வாக்கு செலுத்தி அவர்கள் மூலமாக நமக்கு வந்து அதிகாரம் கிடைச்சு அதுக்கான ஒரு மக்களுக்கான சேவை செய்யணும்னு நிற்கும் போது அதிகாரம் இருக்கிறவங்க இப்படி செய்தா எளிய பிள்ளைகள் எப்படி வருவாங்க? ஒரு அச்சத்தை தானே கொடுக்கும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல இயந்திர கோளாறு ஆகுது. அது கூட நம்ம, ஏன்னா அது இயந்திரங்கிறப்ப நம்ம சொல்ல முடியாது, சரி செய்துக்கிறாங்க. இங்க கருங்கல்பாளைய பெண்கள் பள்ளியில வேணா ஒரே ஒருவர் வந்து செய்த செயல் வந்து ரொம்ப எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. அது முறைகேடாக அவர் செஞ்சார். உள்ள வராரு அவர் அழைப்பு, ஏன்னா மக்களே வந்து சாதாரண குழந்தை கூட தூக்க முடியாம வெளியில கொடுத்துட்டு போய் தான் ஓட்டு போடணும்னு சொல்ற குழந்தை, பச்சை குழந்தையா இருந்தாலும் இன்னொருத்தர் கொடுத்துட்டு போறாங்க, நானே பாக்குறேன். ஆனா இவர் அலைபேசி எடுத்துட்டு உள்ள போறாரு, காணொலி எடுக்கிறாரு, அவர் யாரும் கண்டுக்கல. ஆனா ஒரு ஊடகம், ஊடகத்துடைய நோக்கம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதா அவங்களுடைய தர்மம். அப்ப அதை கூட செய்ய விடாம இவர் வந்து மிரட்டுறாரு, நீங்க யாரும் உள்ள வர்றது அப்படின்னு. அப்ப அதை கேட்காம இருக்கிறாங்க. அது காவல்துறையாகட்டும் மற்றவங்களாகட்டும். இதை நான் துண்டு போட்டதுக்கு துண்டெல்லாம் போடக்கூடாது, மடிச்சு கையில வச்சா இது மடிக்க வச்சு வைக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா சின்னத்தை வந்து போட்டுட்டு வரக்கூடாது, அந்த விதிமுறைகள் இருக்கு, அது நான் செய்யல. அப்ப இந்த இடத்துல வந்து எனக்கு அது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா எகிரி எகிரி வந்து பேசுறார். என்னைக்கும் நம்ம வந்து ஒரு இடத்துல மக்கள் வாக்கு செலுத்துற இடத்துல அமைதியான முறையில கடந்து வரணும்னு நான் கடந்து கடந்து வர்றேன். ஆனா ஒரு அளவுக்கு மேல போய் நான் வேட்பாளருங்கிறாரு, மறுபடியும் என்ன எந்த வேட்பாளர்னு இல்ல வேட்பாளர் முகவருங்கிறாரு, மறுபடியும் கேட்ட இல்ல நான் ஒரு கட்சியோட முக்கிய பிரதிநிதிங்கிறார். இது வந்து அந்த இடத்துல ஆரோக்கியமானது இல்லை. நான் முடிந்த அளவுக்கு கடந்து வந்தேன், இருந்தாலும் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அவர் எந்த கட்சியாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து மக்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு நம்ம எந்த வகையிலும் இடைஞ்சல் தரக்கூடாது. அதே போல மக்களினுடைய பிரதிநிதியா நான் ஒரு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் இருக்கிறேன்னா எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு, ஏதாவது சிக்கல்கள் இருந்தா அந்த இடத்துல நான் அந்த சிக்கலுக்கு தீர்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா தான் நான் போயிட்டு இருக்கேன். அவர் செய்த செயல் வந்து ரொம்ப முறைகேடானது. முடிந்த அளவுக்கு நான் தவிர்த்துட்டு போனேன், யாருக்கும் வந்து தொந்தரவு வரக்கூடாது. அவர் வந்து முழுக்க முழுக்க ஊடகம் உள்ளேயே வரக்கூடாதுன்னு தான் தானே தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வேலை செய்தது மிகப்பெரிய தவறு. நான் கடுமையான கண்டனத்தை அந்த அந்த மனிதர் மேல நான் வைக்கிறேன்.
ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கலன்னு சொல்றீங்க.
ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு சில இடங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஆஹ் அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது, அவங்க வெளியில சின்னத்தை கூட வச்சு காட்டல. நாங்க தானே ஓட்டு போட்டுக்க போறோம், நீங்க என்ன பண்ண முடியும்? மக்கள் ஓட்டு போட தயாராயிட்டாலும் அடுத்தது வாக்குச்சாவடிகள்ல நாங்க தான் முழுமையா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு இருக்கு. அஹ் அது எல்லா இடத்துலயும் ஒரு சில வாக்குச்சாவடிகள்ல ஆஹ் திமுக முகவர்களா இருந்தாலும் ஒரு சிலர் அறத்தோட இருக்காங்க. நான் அதையும் நான் வந்து சொல்றேன், அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். எங்களோட பிள்ளைங்க இருக்கும்போது பெண் பிள்ளைங்களை பார்க்கும்போது பரவாயில்லப்பா, மொத்த பிள்ளையா இருக்காங்க, தங்கச்சி மாதிரி பாத்துக்கிறோம்னு பதிவு செய்யறாங்க. ஒரு சில இடங்கள் நடக்கக்கூடிய செயல் மொத்தத்துக்குமே ஒரு சிக்கலை தரதா இருக்குது. அவங்க வந்து விதிமீறி செய்யறாங்க தனிப்பட்ட மனிதர்கள்.
தேர்தல் முடிவுகள் முடிவுகள் எப்படி வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆஹ் தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிற தாண்டி தான் நிக்கிறோம். நான் இதோட ஆறாவது முறையா தேர்தல்ங்க. எவ்வளவு தோற்றாலும் என் மக்களுக்காக உறுதியா நிற்பேன், அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சமரசம் செய்ய போறதில்லை. ஆனா ஒரு நாள் என் மக்கள் அதிகாரத்தை கொடுப்பாங்க, அன்றைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமான ஒரு தூய அறம் சார்ந்த உயர்மை அரசியலை நாம் தமிழர் மூலமா இந்த களத்துல நிகழ்த்தி காட்டுவோம். இப்பொழுது நம்பிக்கையோட தான் இருக்கு. ஏன்னா இன்றைக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்குகள் பதிவே ஆகாம இருந்த கட்டத்தை தாண்டி மக்கள் வந்து ஓடி வந்து நம்ம வாக்கு செலுத்தணும். இது நம்முடைய கடமை, உரிமை. இதை நம்ம தவற விட்டுறக்கூடாது. நாம் செலுத்துகின்ற வாக்குகள் தான் இந்த மண்ணுல ஒரு அரசியல் தீர்மானிக்குதுங்கிற ஒரு உளவியலா புரிதலுக்கு வந்து வாக்கு செலுத்துறதை நான் வரவேற்கிறேன். இன்னும் சொல்ல போனா நூறு விழுக்காடு வாக்குகள் பதிவாகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் கூட.
மக்களிடத்துல தேர்தல் வரவேற்பு இருக்கு. மூன்றாம் முறையா வந்து வாக்களிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலுக்கே ஒரே இதுல.
ஆஹ் நான் பார்க்கின்ற மக்கள் ஒரு ஆர்வத்தோட தான் நிக்கிறாங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க?
சலிப்ப சலிச்ச மாதிரி தெரியல. இங்க வந்திருக்கிறவங்க வயதானவர்கள் கூட அழைச்சிட்டு வந்து வாக்கு செலுத்த வைக்கிறாங்க. வாகனத்துல கூட்டிட்டு வந்து அவங்களால நடக்க கூட முடியல, அந்த வண்டியில கூட்டிட்டு வந்து வைக்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கதான். அது அவர்கள் ஓட்டு போடுவது எதுக்கு வேணா இருக்கலாம். ஆனா இதை நான் வந்து வர சோர்வு இல்லை, ஓரளவுக்கு ஆர்வமா தான் இருக்காங்க. ஒருவேளை மாற்றத்தை விரும்பி நாம் தமிழர் வெல்லன்னு கூட இருக்கலாம்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படி.
சரி, thank you.
நன்றி.